முன்பாக ஒரு ரசம் பூசிய நிலைக்கண்ணாடியும் அந்த நிலைக்கண்ணாடியின் நான்கு புறத்திலும் திரைப்பகுதியில் இரத்தின கம்பளங்கள் விரிக்கப்பட்டு நான்கு புறத்திலும் ஏழு வண்ணங்கள் உள்ள திரைகள் தொங்கவிடப்பட்டிருக்கின்றன. நம் பெருமானார் ஞானசபையின் வெளிப்புறத்தில் வேதியியல் முறையில் சுருக்கு கொடுத்த இரும்புச் சங்கிலியில் ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு ஓடும் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசத்தை கணக்கிட்டு அதன் எண்ணிக்கையிலான வளையங்களையும் ஞான சபையை சுற்றி வேலி போல் அமைத்தார்கள். ஞான சபைக்கு கிழக்கு பக்கம் ஒரு கொடிமரமும் அமைத்தார்கள். இந்த சத்திய ஞான சபையில் விளங்கும் கடவுளை இயற்கை உண்மை விளக்கம் என்று திருவாக்கருளினார்கள். அகத்தே நாம் காணுதற்கரிய அற்புதத்தை புறத்தே பாவனையாக காட்டுவதே சத்திய ஞான சபையாகும். சத்திய ஞான சபையில் வீற்றிருக்கும் ஆண்டவரின் திருவருள் விளக்கத்தால் நாம் நெடுங்காலம் பயம், பிணி, மூப்பு, மரணம் முதலான அவத்தைகளால் களைப்படைந்த நம் போன்றவர்களுக்கு அவ்விதமான அவத்தைகளிலிருந்து காத்து கலக்கம் தவிர்க்கவும் நம்மையும் இவ்வுலகத்திலுள்ள மற்றவர்களையும் உண்மை அடியர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்விக்கும் பொருட்டே சத்திய ஞான சபையை தோற்றுவித்தார். நாம் அனைவரும் வடலூர் சத்திய ஞான சபை வந்தால் வேண்டியதை பெறலாம். இவ்வாறாக விளங்கும் கடவுள் விளக்கத்தை வெவ்வேறு நிறமுள்ள திரைகள் மறைத்து கொண்டிருப்பதாக நமக்கு அறிவித்துள்ளார்கள். அத்தகைய திரைகள் யாவும் தத்துவ படலங்களே. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கோடி சூரிய ஜோதி பிரகாசமாக ஆன்மா உள்ளது. அதனை நாம் அறிந்து கொள்ள முடியாத வகையில் தத்துவ படலங்களாக ஏழு நிற மாயா திரைகள் உள்ளன. அவற்றை மானுட சமுதாயத்திற்கு உணர்த்தவே கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்னிறம், வெண்மை, கலப்பு என்னும் வண்ணங்களை கொண்ட ஏழு மாயா திரைகள் ஜோதிக்கு முன்பு அமைத்தார்கள். அத்தகைய ஜோதியின் முன் கண்ணாடி அமைத்து திரைகளை நீக்கி.